வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வணக்கம். ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய SKANTHA PURANAM ரேவதி கிருஷ்ணன் அவர்களின் குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி 27இல் உற்பத்தி காண்டம் துணைவர் வருபடலம் என்ற பகுதியில் உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் துணைவர் வருபடலம். நஞ்சு அயின்றவன் நெற்றி நாட்டத்தினால் நல்கும் வெம்சுடற் பொறி வெம்மையை ஆற்றல் அழ்விமலை செஞ்சிலம்பு அடித்தாக்கலின் நவமணி சிதற அஞ்சி ஓடினள் இத்திரம் உணர்ந்தனள் அகத்துள். மாயவன் முதல் அமரர்கள் ஈசனை வணங்கி நீ ஓர் மைந்தனைத் தருக என நெற்றி நாட்டத்தால் ஆயவன் சுடர் உதவியோர் மதலையாய் அமர்வான் ஏயினான் சரவணத்து எனத் தெரிந்தனள் இறைவி. அன்னதன் பின்னர் உமையவள் எனது பாலமலன் தன்னருள் பெருமதலை தோன்றா வகை தடுத்த பொன்னகர்க்கு இறை விரிஞ்சன் மால் முதல புத்தேளிர் பன்னியர்க்கு எல்லாம் புதல்வர் இன்றாகெனப் பகர்ந்தான். இமய மாமகள் இத்திரம் புகன்று மீண்டி ஏகிச் சமயம் யாவையும் நிறுவிய கண்ணுதல் தலைவன் அமலமாம் திருமுன்னர் வந்தரிக்கு முன்னரிதாம் கமலமாரடி கண்டனள் பணிந்து கண்களித்தாள். உம்பர் யாவரும் குறையிறந்திடலும் நீ உதவும் செம்பொறித் தொகையாற்றலும் வெம்மையும் தெரிந்து வெம்பி முற்றுடல் பதைப்புற அகன்று இவன் மீண்டேன் எம்பெரும் தகை அவ்வழல் நீக்கலாலென்றாள். கன்னி இங்ஙனம் பகர்தலும் கருணை செய்து அருளித் தன்னிடத்தினில் இருத்தினன் இருந்திடு தையல் முன்னம் ஓடலில் சிதற நூபுர மணி முழுதும் என்னை ஆளுடைய நாயகன் முன் இலங்கினவால் தளிரின் மெல்லடிப் பரிபுரமாயின தணந்து மிளரும் அந்நவமணிகளின் ஆணையால் விமலை ஒளிரு நல்லுரு தோன்றின ஐமுகத்தொருவன் தெளிரு முச்சுடர் அகத்திடை அமர்ந்திடும் செயல் போல் எண்ணிலா நவமணிகளின் உமையுருவெனைத்தும் கண்ணினால் தெரிந்து அருளினால் வம் எனக் கழற அண்ணல் ஓர் வகை மணிக்கு ஒரு சக்திகளாக நண்ணினார் நவ சக்திகள் அமரர் நல்தவத்தால். பருப்பதக் கொடிபுரை நவசக்திகள் பரமன் திருப்பதத்து இடை வணங்கி நின்றவன் இடைச்சிந்தை விருப்பம் வைத்தலும் முனிவர் தம்மகளிற் போல் விரைவில் கருப்பம் முற்றனர் யாவதும் உமையவள் கண்டாள். முனம் புரிந்துலகளித்தவள் அனையற்பால் முதிரும் சினம் புரிந்திவன் எமக்கு மாறாகிய திறத்தால் கனம் புரிந்த இக்கருப்பமோடிருத்தீர்ப்பல் காலம் இனம் புரிந்த நீர் யாவருமென்று சூழ் இசைத்தாள்.
ஆவது எல்லையில் நடுக்கம் உற்று அஞ்சியே அம்கண் மேவு மாதர் மெய்வியர்த்தனர். அவ்வியர்ப்பு அதனில் தேவதேவனது அருளினால் தினகரத்திரள் போல் ஓவிலாவிரல் வீரர்கள் இலக்கர் வந்து உதித்தார். வடுத்தனைப் பொறும் கண்ணினர் வியர்ப்பினில் வந்து ஆங்கு அடுத்த மானவர் ஓர் இலக்கத்தவரும் அசனி கடுத்த சொல்லினர் பொன்துகில் உடையினர் கரத்தில் எடுத்த வாளினர் பல கையராகி ஈண்டினரால். அனையர் யாவரும் ஈசனை அடைந்தனர் அன்புற்றினியவாகி அமலன் நாமங்களை ஏத்தி பனை கருங்கழல் வணங்கி முன்னிற்றலும் மற்ற புனித நாயகன் அவர் தமை நோக்கியே புகழ்வான். மைந்தர் கேண்மினோ நீவீர்கள் யாவரும் பயத்தால் இந்திராதியர் பகைவரை அழுததற்கு எமது கந்தவேள் படையாகுதீர் என்னவே கழறி முந்து பேர் அருள் புரிந்தனன் யாவர்க்கும் முதல்வன். இன்ப நீருடன் இவையருள் புரிதலும் இலக்கம் நன்பெரும் திரள் மைந்தர்கள் ஆயினோர் நாளும் அன்பு மேதகு பரிசனர் ஆகிய அமலன் முன்பு நீங்கலாது ஒழுகினர் செய்பணி முறையால். மாற்றரும் சினத்தம்மை முன்கொடு மொழி வழங்க தோற்று நன்மணி உருவமாம் தோகையர் துளங்கிப் போற்றி வந்தனை செய்து பின் அவள் பணி புரிந்தே ஆற்று தொல் கருப்பத்துடன் பற்பகல் அமர்ந்தார். இகலும் மாமணி மகளிர்த்தம் கருவினுள் இறைவர் புகழும் நந்தி அம்கணத்தவர் குழவியாய்ப் போந்து நிகரில் காளையராகி வீற்றிருந்தனர். நெறிசேர் சுகன் எனும்படி பரமனை முன்னியே தொழுது அறத்தனங்களில் தோன்றிய மங்கையர் அகட்டில் கருவின் வந்திடு ஆடவர் ஈசனைக் கருதி புரியும் யோகுடன் இருத்தலில் ஆற்றரும் பொறையாய் பரமது ஆதலும் உமையுடன் பரமனைப் பணிந்தார். இருவர் தம்மையும் பணிந்தவர் இன்று காரீனைய கருவின் நொந்தனம் இனியாம் பறிக்கல்லேம் அருள் புரிந்திடும் என்றலும் ஆதியம் கடவுள் பரிவினால் உமை திருமுகம் நோக்கியே பகர்வான். ஏலவார் குழல் கௌரி நின் செய்ய தாளிடையில் சாலு நூபுரத்து உதித்தவர் உனது சாபத்தால் சூலினான் மிக மெலிந்தனர் பற்பகல் சுமந்தார் பாலரைப் பெற இனி அருள் புரிக எனப் பணித்தான். இறைவன் இங்கு இது பணித்தலும் நன்று என இசையா முறுவல் செய்து உமை மாதரை நோக்கி மொயம்பினரைப் பெறுதிரால் இனி என்றலும் அவர் வயிற்பெறாது உறையும் யோகு உடை வீரர்கள் இத்திரம் உணர்ந்தார். மறத்தல் இல்லதோர் உணர்வுடை வீரர்கள் மற்றி திறத்தை நாடியே யோகுவிட்டு உளமகிழ் சிறப்ப இரத்தல் நீங்கிய பரம்பொருள் அருள்முறை இறைஞ்சிப் பிறத்தல் உன்னியே முயன்றனராயிடைப் பெயர்வார்.
பரிபுரந்தனின் முன்வருமங்கையர் பறைதன் கருணை கொண்ட சொற்கேட்டலும் கவர்ச்சியை அகன்று விரைவின் மேலவர் பதம் பணிந்தேத்தியே விடை கொண்டு ஒரு விமைந்தரை அளித்தனர் யாவரும் ஒரு சார். நந்தி தன் கண முதல்வர்களாகியே நணியோர் பந்த நீங்கியே சனித்தனர் ஒன்று இலா பதின்மர் எந்தையார் அருள் பெயர் கொடே இரு நிலவரைப்பில் சுந்தரன் விடை முகத்தவன் தோன்றியவா போல். பேராகுவை உடையவன் இளவல் பேரருளால் சூரவாகுலம்பானவர் பெறாவகை தொலைப்பான் ஏரவாகுறும் செம்மணிப்பாவை தன்னிடத்தில் வீரவாகு வந்து உதித்தனன் உலகெலாம் வியப்ப வீரவாகு வந்து உதித்தனன் உலகெலாம் வியப்ப வீரவாகு வந்து உதித்தனன் உலகெலாம் வியப்ப. விரளவல்லியார் தந்தி சூரறிவியன் படையாங்கரளவல்லீருள் அகற்றுவான் எழுந்த வெண்கதிர்போல் திரளவல்லினை அனைய பூன்முலையுடைத் தெய்வத் தரளவல்லிபால் தோன்றினன் வீரகேசரியே. மக்கள் வானவர்க்கு அரும் துயர் புரியும் வல்ல உணர் தொக்க வீரமா மகேந்திரப் பெருவளம் தொலைய செக்கர் நூபுர புட்பராகத்திற்பால் சிறப்பால் தக்க வீரமா மகேந்திரன் வந்து அவதரித்தான். ஆதவத்தனிக் கடவுளும் வடவையாரழலும் சீதளப் புதுமதியமும் வெள்குரத் திகழ்கோ மேதகத்து அமர்பாவைப்பால் விண்ணவர் புரியும் மாதவத்தினால் வீரமா மகேஸ்வரன் வந்தான். தானமாநிலத் தேவர்கள் மகிழ்வுறத் தகுவரான பேரெலாம் முடிவுற அறம் தலை எடுப்ப கானல் சேர்வயிடூரிய மின்னிடைக் கழற்கால் மான வீரமாபுரந்தரன் என்பவன் வந்தான். சூரராக்கமும் துணைவர் தம்மாக்கமும் சூழும் தீரராக்கமும் வானவர் ஏக்கமும் சிதைய வாரராக்கமழ் கொன்றை வேணியன் அருளதனால் வீரராக்கதன் வந்தனன் வைரமெல் இயல்பால். கரகத்தனி மால்வரை எடுத்து ஒரு கணத்தில் புரகதத்தினை இழைத்தவன் அருளினால் புணரிக் குரகதத்தினை பைங்கனல் கொம் என எழல் போல் மரகதத்திபால் வீரமார்த்தாண்டன் வந்தனனே. மையல் மாக்கரி வாம்பரி விரவிய மணித்தேர் வெய்யதானவர் பல்தொகை இமைப்பினில் விளைய மொய்யினார் தடுமானவன் பவளமாமொழிப் பேர் தையல் தன்வயின் வலிய வீராந்தகன் சனித்தான். கந்து உதித்திடும் வியன்னரமடங்கலும் கடலின் முந்து உதித்திடும் ஆலமும் வடமையும் முரண நந்து உதித்த நல் களமணிப்பாவை நல் தவத்தால் வந்து உதித்தனர் வீர தீரப் பெயர் வலியோன். இந்த வீரர் ஒன்பதின்மரும் ஈசனது அருளால் தம் தம் அன்னையர் நிறம் கொடே பொலந்துகில் தாங்கி வந்து பற்பகல் வளரும் தரு உருப்பொடு மடவார் உந்தியின் வழி நான் முகத்து அண்ணல் போல் உதித்தார்.
உதிதருமத்திரள் வீரர் அரியணை மேலம்மை உடனுறைந்த நாதன் பாதமலர்கள் பணிந்து எழலும் அவர் கண்டு பார்ப்பதியை பரிவால் நோக்கி மதியுடையர் திரளுடையர் மானவரும் கலத்தினர் நம்மைந்தர் இன்னோர் புதியர் அலர் நந்தி தனி கணத்தவர் என்றான் சுருதிப் பொருளாய் நின்றான். தேவி அது கேட்டு மைந்தர்க்கு அருள் புரிய அவர்க்கு எல்லாம் சிவன் வெவ்வேறு தாவில் சுடர்வாள் உதவி வியர்ப்பில் வரும் ஓர் இலக்கம் தனையரோடு நீவீர்களும் ஒன்றின் உங்கட்கு இறைவனாகிய சேயை நீங்களின்றியே வல்லவன் பணித்தன செய்து ஒழுகுதீர் என்றான். அவரும் இசைந்து தாழ்ந்தார். ஒன்பானாம் இலக்கத்தோர் ஓர் இலக்கத்தோர் தம்மோடு ஒன்றிப் புள்ளி அன்பாகியம் பெருமான் சினகரத்தை அகலாமல் அம் கண்வைக மென்பானல் புரையும் விழிச்சக்திகள் ஒன்பதின் மறுகளும் விமலக்கன்னி தன் பாலை இகவாமல் அவள் பணித்த தொழில் புரிந்து சார்தலுற்றார்.
மீண்டும் பகுதி 28 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.